TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று பாராளுமன்ற முதல் நாள் அமர்வின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களுடைய ஆசனத்தில் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அமர்ந்த அந்த விடயம் சம்பந்தமாக விளக்கம் சொல்லும்படி நிறைய பேர் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். எனவே அது சம்பந்தமான விளக்கத்தை இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். அத்துடன் தங்களுடைய துரோகத்தினுடைய முதல் நாளை வெற்றிகரமாக ஆரம்பித்த இலங்கை தமிழரசு கட்சி, அது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அமர வேண்டிய கதிரையில வந்து மருத்துவர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அமர்ந்து விட்டார். அதை வந்து பாராளுமன்றத்தில் வேலை செய்கிற ஒரு ஊழியர் வந்து சொன்ன போது அதை கேட்காமல் அவரோட முரண்பட்டுட்டார். இதுதான் பிரச்சனை. இது வந்து நேற்று எல்லா ஊடகங்களையும், சமூக ஊடகங்கள், பத்திரிகைகள் எல்லா இடம் வந்து இதுதான் செய்தி. நேற்று பாராளுமன்றம் கூடினது செய்தி இல்லை, அதில் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு உரையாற்றினது செய்தி இல்லை, ஏனைய எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டது அது பெரிய விஷயம் இல்லை, சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டது பிரச்சனை இல்லை. இப்படி எத்தனையோ தேவையான விஷயங்கள் இருக்கும்போது, எத்தனையோ முக்கியமான விஷயங்கள் இருக்கும்போது எல்லா ஊடகங்களும் சமூக வலைத்தளங்களும் திரும்ப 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 சொல்லி கொண்டிருந்த விஷயம் வந்து டாக்டர் வந்து எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் இருந்துட்டார் இருந்துட்டார் என்று சொல்லி அவர் ஊழியரோட வந்து முரண்பட்டுட்டார் என்று சொல்லி, பார்த்தீங்களா முதல் நாளே இப்படி செய்துட்டார், எங்கட மானம் போச்சு, மரியாதை போச்சு, அது போச்சு, இது போச்சு என்று சொல்லி. ஆனால் விஷயம் என்னென்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் வந்து நேற்று முதல் நாள் வந்து யார் வேணுமென்றாலும் எங்கே வேணுமென்றாலும் இருக்கலாம். முதல் நாள் வந்து எந்த கட்டுப்பாடும் இல்லை, இன்னார் இந்த கதிரையில தான் இருக்கணும் என்று சொல்லி எதுவுமே ஒதுக்கப்படையலை என்று சொல்லி பாராளுமன்றத்தினுடைய இணையதளத்தில் செய்தி போடப்பட்டிருக்குது. பாராளுமன்றத்தினுடைய இணையதளத்தில் செய்தி போடப்பட்டிருக்கு. அப்போ டாக்டர் என்ன செய்திருக்கார்? ரேண்டமாக போய் ஒரு இடத்துல இருந்திருக்கிறார். இருந்தா பிறகு அந்த ஊழியர் வந்து என்ன சொன்னவர் என்று சொன்னால், பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் இருப்பினம் இல்லையே, பாராளுமன்றத்தை பராமரிக்கிறதுக்கு நிறைய ஊழியர்கள் இருப்பினம். பாராளுமன்றத்தை கூட்டி மொப்பன்றதுல இருந்து பாராளுமன்றத்தை சுவரெல்லாம் துடைக்கிறதுல இருந்து பல விதமான ஊழியர்கள், கிளரிக்கல் ஸ்டாஃப் வந்து பாராளுமன்றத்தில் இருப்பினம். ஒரு பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் பெரியாளா அல்லது பாராளுமன்றத்தில் வேலை செய்கிற சாதாரண கிளரிக்கல் ஸ்டாஃப் பெரியாளா? இதுதான் முதலாவது கேள்வி. ஒரு கிளரிக்கல் ஸ்டாஃப் அது ஒரு விஷயத்தை சொல்லும் போது உடனே கை கட்டி எழும்பி போய் மற்ற பக்கம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும் என்று சொல்லி அவசியம் இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர் என்றவரே கேள்வி கேட்பவர் தான். பாராளுமன்ற உறுப்பினருடைய முதலாவது தகுதியை வந்து கேள்வி கேட்கிறது தான். அப்ப அந்த அடிப்படையில தான் டாக்டர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையிலேயே வந்து பாராளுமன்றத்தினுடைய வெப்சைட்ல வந்து என்ன போட்டிருக்கணும்? இன்று முதல் நாள் யார் வேணுமென்றாலும் எங்க வேணுமென்றாலும் இருக்கலாம், ஆனால் குறிப்பிட்ட இந்த ஆசனங்கள்ல, இத்தனையாம் இலக்க ஆசனங்கள்ல அமரக்கூடாது, இவை தவிர்ந்த ஏனைய ஆசனங்கள்ல இருக்கலாம் என்று சொல்லி போட்டிருந்தா டாக்டர் எங்கேயோ ஒரு இடத்துல போய் இருந்திருக்க போறார். ஓம் தானே? அல்லது குறிப்பிட்ட அந்த ஆசனங்களுக்கு மேலே இது ரிசர்வ் செய்யப்பட்டது, ரிசர்வ்ட் என்று சொல்லி ஒரு அறிவிப்பு பலகை மாதிரி ஏதோ போட்டிருந்தா, ஏதாவது அறிவித்தல் எழுதி ஒட்டியிருந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை, அதில் யாரும் இருந்திருக்க போறது இல்லை. ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, யார் வேணுமென்றாலும் எங்க வேணுமென்றாலும் இருக்கலாம் என்று சொல்லி. அப்ப டாக்டர் போய் அங்க இருந்துட்டார். இப்ப வந்து பாராளுமன்றத்தில் வேலை செய்யற ஒரு கிளரிக்கல் ஸ்டாஃப், ஒரு சாதாரண ஸ்டாஃப் வந்து பணிவா சொல்றாரு என்னன்னு சொன்னா, அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, சட்டத்தை காட்டியோ பாராளுமன்றத்தினுடைய விதிமுறைகளை காட்டியோ சொல்லல. இதுல வந்து கனகாலமா எதிர்க்கட்சி தலைவர் தான் இருக்கிறார், நீண்ட காலமாக இதுல அவர் தான் இருந்து வரார் கனகாலமா, இது அவருடைய ஆசனம் என்று சொல்லி சொன்னவர். அதுவும் பணிவா தான் சொன்னவர். உண்மையிலேயே வந்து அவர் சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட வந்து தேவையில்லாம வந்து வாயை விட வேண்டிய அவசியம் பாராளுமன்றத்தில் வேலை செய்கிற ஒரு சாதாரண ஆளுக்கு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் தான் பெரியவர், அவர் தான் பெரியவர். அவருக்கு வந்து இவர் ஓர்டர் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உண்மையிலே வந்து அவர் ஓர்டர் போடல, அவர் பணிவாக தான் கேட்டவர். இருந்தாலுமே கூட அது கூட தேவையில்லாத வேலை. ஏன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் வெப்சைட்டை தெளிவாக போட்டு கிடக்கு, யாரும் எங்கே வேணுமென்றாலும் இருக்கலாம்னு சொல்லி. அப்போ பாராளுமன்ற உறுப்பினர்ன்றது கேள்வி கேட்கத்தானே விட்டுருக்கு. அவர் கொஞ்சம் சூடாக தான் கேள்வி கேட்பார், கொஞ்சம் கோவமாக தான் கேள்வி கேட்பார். போய் பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு கை கட்டி வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருந்துட்டு வாரத்துக்கு, அல்லது மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நித்திர கொள்றதுக்காக பாராளுமன்றம் அனுப்பலையே நாங்கள். பாராளுமன்ற உறுப்பினர் என்றவர் வந்து கேள்வி கேட்பார், கோவப்படுவார், அவர் கொஞ்சம் இதாகத்தான் இருப்பார், கொஞ்சம் ஃபயராகத்தான் இருப்பார், ஒன்றும் செய்யலாது. அதுதான் பாராளுமன்ற உறுப்பினருடைய இயல்பு. அப்ப இந்த சம்பவத்துக்கு பிறகு இனி பாராளுமன்றத்தில் என்ன நடக்கும் என்று சொன்னா, அங்க வேலை செய்யற ஸ்டாஃபை கூப்பிட்டு, குறிப்பாக வந்து அந்த வெப்சைட்ல வந்து தகவல் அப்டேட் பண்ணால் இருக்கு தானே, அவரை கூப்பிட்டு அடுத்த முறை நீங்க தகவல் அப்டேட் பண்ணும்போது இப்படி தெளிவாக போடணும், யார் வேணுமென்றாலும் எங்க வேணுமென்றாலும் இருக்கலாம், ஆனா குறிப்பிட்ட இந்த ஆசனங்கள் இந்த இலக்கங்களுடைய ஆசனங்கள்ல இருக்க முடியாதுன்னு சொல்லி நீங்க தெளிவாக போடுங்கன்னு சொல்லி அவைக்கு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கும். நாங்கள் வந்து தகவலை வந்து சரியா கொடுக்கணும், அதோட பாராளுமன்ற உறுப்பினரோட போயிட்டு நாங்கள் கண்டபடி முரண்படக்கூடாது என்று சொல்லி தங்களுக்குள்ள வந்து ஒரு திருத்தத்தை கொண்டறியணும். அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதுல வந்து அப்படி நடந்து போச்சு இப்படி நடந்து போச்சு என்று சொல்லி கொந்தளிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. உங்களுக்கு தான் தெரியுமே, டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வந்தது இங்க நிறைய பேருக்கு பிடிக்கல, நிறைய ஊடகங்களுக்கு பிடிக்கல. எனவே அவ என்ன செய்வினம், எங்க டாக்டர் ஏதாவது ஒன்று செய்வாரா செய்வாரான்னு பார்த்து வந்து போட்டு அதை ஊதி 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 பெருப்பிப்பினம். இங்கே பார்த்தா மக்களுடைய பிரச்சனை வந்து அனாதையாக கிடக்கும், ஒரு பக்கம் தேடுவார் இல்லாமல். எனவே இதுதான் எங்களுடைய நாட்டில் நடந்து கொண்டு வருது. எங்களுடைய நாடு வந்து முன்னேறாமல் இருக்கிறதுக்கு எங்களுடைய நாட்டில் இருக்கிற ஒரு சில ஊடகங்களும் முக்கியமான காரணம்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, அடுத்தது மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் பிளவிட்டிருந்தா என்ன நடந்திருக்கும் என்று பார்ப்போம். பாராளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு தவறு செய்தால், பிழை செய்தால் அதை தட்டி கேட்கறதுக்கு பாராளுமன்றத்தில் சபாநாயகர் இருக்கார். சபாநாயகர் என்ன செய்வார் சொன்னா, குறிப்பிட்ட அந்த மெம்பரை பார்த்து முதலாவது எச்சரிக்கை ஒன்று விடுவார். இப்படி நீங்க செய்யக்கூடாது, அல்லது அமைதியா இருங்கோ, அல்லது அந்த கட்சி தலைவரை வந்து பேச விடுங்கோ, அல்லது நீங்க பேசாம இருங்கோ ஏதாவது ஒன்று சொல்லுவார். அவர் கேட்காம திரும்ப திரும்ப குழப்பட செய்தா ரெண்டாம் திறமும் சொல்லுவார், இப்படி செய்ய வேண்டாம், அமைதியா இருங்கோன்னு சொல்லி கொஞ்சம் குரலை உயர்த்தி ஆர்டர் ஆர்டர் அண்டி போட்டு சொல்லுவார். சொல்லுவார் தானே பாராளுமன்ற சபாநாயகர். அதுக்கு பிறகும் ஒரு உறுப்பினர் வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணி அடம் பிடிச்சு கொண்டு வந்தா காவலர்களை கூப்பிட்டு சபை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவித்தார் என்று சொல்லி போட்டு அவரை சபையிலிருந்து அந்த குண்டு கட்டா தூக்குறன்னு சொல்லியிருந்தானே, அப்படியே தூக்கி கொண்டு போய் வெளியேற்றப்படும். இது பாராளுமன்ற சபாநாயகர் எடுக்க வேண்டிய முடிவு. எனவே பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பிழை செய்தாரா இல்லையா, நடந்து கொண்டது சரியா பிழையான்றதை பாராளுமன்ற சபாநாயகர் தீர்மானிப்பார், அவர் நடவடிக்கை எடுப்பார். நேற்றைய நாளில் வந்து பாராளுமன்ற சபாநாயகர் வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதனை பார்த்து இந்த கதிரையில் இருக்க வேண்டாம், நீங்கள் அந்த கதிரையில் போய் இருங்கன்னு சொல்லி அதை அவர் கேட்காமல் அவரோட சண்டை பிடிச்சிருந்தா, அவரோட முரண்பட்டிருந்தா அதை நாங்கள் சொல்லலாம், சபாநாயகரை மதிக்காமல் வாய் காட்டிட்டார், வாய் அடிச்சிட்டாருன்னு சொல்லி. பாராளுமன்றத்தில் சாதாரண கிளரிக்கல் ஸ்டாஃபை பார்த்துட்டு அவருக்கு கை கட்டி அவர் சொன்ன உடனே உடனே ஒழும்பி போய் அங்கே இருக்கணும்னு இருக்கா? இருக்கா? அப்படி ஒரு ஆள் இருந்தா அவர் ஏன் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லையே. அப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கு தேவையும் இல்லை. பாராளுமன்றத்தில் நிறைய பேர் வேலை செய்யலாம், நூற்றுக்கணக்கான ஆட்கள் வேலை செய்வினம். அவை இந்த கதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கணுமா? இல்லை. எனவே நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இது வந்து ஊடகங்கள் வந்து ஊதி ஊதி பெருப்பிக்கிறது. டாக்டர் இருமினாலும் குற்றம், தும்மினாலும் குற்றம், நடந்தாலும் குற்றம், போனாலும் குற்றம், வந்தாலும் குற்றம், எல்லாமே குற்றம் தானே. உண்மையில வந்து அரசியல்ல வந்து பெரிய வெற்றிடம் இருக்குது, அரசியல்வாதியா வாரத்துக்கான நிறைய சான்ஸ்கள் இருக்குது, இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வாரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுகளை பயன்படுத்தி நேர்மையான முறையில வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வாரத்துக்கோ அல்லது அரசியலில் ஈடுபட்டு பெரிய ஆளா வாரத்துக்கோ அல்லது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை விடவும் பிரபலமா வாரத்துக்கோ 1000 வழிகள் இருக்குது, 1000 வழிகள் இருக்குது. சும்மா எங்களை கேட்டாலே நாங்களே சொல்லிக் கொடுப்போம், எப்படி எப்படி செய்து நீங்கள் மேலே வரலாம், எப்படி எப்படி நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வரலாம், அல்லது எப்படி நீங்கள் ஃபேமஸாக வரலாம் என்று சொல்லி. அதை விட்டு போட்டு டாக்டரையே குற்றம் பிடிச்சு கொண்டு குறை பிடிச்சு கொண்டு அதே ஒரு வேலையா 24 மணி நேரம் அதே ஒரு வேலையா செய்து கொண்டிருக்கிறார்களான் கொஞ்சம் பேர் அங்கே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் வேலை செய்கிற இந்த கிளரிக்கல் ஸ்டாஃப் இருக்கணும் தானே, இவியல் வந்து ஒழுங்கா வேலை செய்யணுமா இல்லையான்றது இன்னும் ஒரு விஷயமும் வெளியில வந்திருக்குது. அதுவும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் வெளியில வந்திருக்கு. பாருங்க, ஒரே ஒரு நாள் தான் டாக்டர் பாராளுமன்றம் போனவர், நேற்று முதல் நாள் போனவர், அதுக்குள்ள எத்தனை பிரச்சனை எவ்வளவு விஷயங்கள் வெளியில வருதுன்னு சொல்லி. என்னென்னு சொன்னா பாராளுமன்றத்தினுடைய இணையதளத்துல வந்து ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களை பற்றின தகவல்கள் இருக்குன்னு தானே, அதுல வந்து பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய மதம் வந்து பௌத்தம், புத்திசம் என்று சொல்லி அதில் போடப்பட்டிருந்தது. அது ஒரு பெரிய பிரச்சனையாக கிளப்பி, அப்போ உண்மையிலேயே அவர் பௌத்தரா, உண்மையிலேயே அவர் புத்திஸ்டா என்று சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கொண்டு வந்தது. அப்போ டாக்டர் ஃபோன் பண்ணி, நான் உங்களை எழுதி தந்த ஃபோமில் வந்து ஹிந்துன்னு தான் எழுதிக்கிறேன், நீங்களே டைப் பண்ணிக்குள்ள வந்து பௌத்தம் என்று போட்ட நீங்க என்று சொல்லி பேசி அவங்களோட சண்டை பிடிச்சிட்டு இப்போ மாற்றிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆள் வந்து நான் ஹிந்து என்று வாயால் சொன்னது அவங்களோட காதில் பௌத்தம் என்று விழுந்திருக்குது, அல்லது என்ன செய்தாங்களோ ஒரு மாறி போட்டுட்டாங்க. இப்படியான கிளரிக்கல் எரர் வந்து இப்படியான தவறுகள் வந்து சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம். எனவே இதை வந்து ஊதி ஊதி பெருப்பிச்சு டாக்டர் வந்து புத்திஸ்ட், அதை மூடி மறைச்சிட்டார், அதை மூடி மறைச்சித்தான் நீங்கள் மக்கள்கிட்ட வாக்கு கட்ட நீங்கள், அதை மூடி மறைச்சித்தான் நீங்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டீங்கள், அது இதென்று சொல்லி ஒரே பிரச்சாரம். நான் திரும்பவும் சொல்றேன், டாக்டரை விடவும் ஃபேமஸாக வாரத்துக்கும் டாக்டரை விடவும் நாளைக்கு பெரிய பெரிய பதவிக்கு போகிறதுக்கும் இலங்கையில் ஆயிரம் வழிகள் இருக்குது, ஆயிரம் வழிகள் இருக்குது. அதை நேர்மையான வழியில முயற்சி செய்து நீங்களும் பெரிய ஆளா வாங்கோ, நீங்களும் பாராளுமன்ற உறுப்பினராக வாங்கோ, நீங்களும் ஃபேமஸ் ஆகுங்கோ. அதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் டாக்டர் செய்தது சரியில்லை, டாக்டர் நடக்கிறது சரியில்லை, தும்முறது சரியில்லை, இருமுறது சரியில்லை, இதே பிரச்சனை தான். எனவே சுருக்கமாக சொல்ல போனால், பாராளுமன்றத்தில் வேலை செய்கிற, மாச சம்பளத்துக்கு வேலை செய்கிற ஒரு சாதாரண கிளரிக்கல் ஸ்டாஃப் சொல்கிற கதையை மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே அதை கேட்கறதா இருந்தாலும் எதிர்கேள்விகள் கேட்டாலும் அதில் பிழையும் இல்லை, அது விதண்டவாதமும் இல்லை, அதில் மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு சொல்றதுக்கு அங்கே எதுவுமே இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர் என்றவரே கேள்வி கேட்பவர், தவறுகளை வந்து தட்டி கேட்பவர், எல்லாத்தையும் வந்து கை கட்டி கொண்டு ஆமாம் சாமி போடுறவர் இல்லை பாராளுமன்ற உறுப்பினர். அவர் அப்படித்தான் கேள்வி கேட்பார், அப்படித்தான் கேட்க வேணும், அப்படித்தான் விஷயங்களை வந்து வெளியில சொல்லணும். ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் ஒரு போர்க்குணம் இருக்கணும். அப்பத்தான் அவர் மக்களுக்காக குரல் கொடுப்பார், உரத்து குரல் கொடுப்பார், ஆக்ரோஷமாக குரல் கொடுப்பார். அதை விட்டுட்டு பாராளுமன்ற கேன்டீன்ல நல்ல வடிவா சாப்பிட்டுட்டு அங்க பாராளுமன்றத்துல முக்கியமான உரைகள் எல்லாம் போகும்போது அப்படியே கதிரையிலேருந்து நித்திர உள்ள சொல்றீங்களா? தமிழ் மக்களுக்கான தங்களுடைய துரோகத்தை முதல் நாளே ஆரம்பித்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை பற்றி கதைப்பார் கிடையாது, இதை சுட்டி காட்டுவார் கிடையாது, இதை பற்றி யாருமே கணக்கெடுப்பதும் கிடையாது. இருந்தாலும் நாங்கள் சொல்லுவோம். நேற்று என்ன நடந்திருக்கு? முதல் நாள் பாராளுமன்றத்துக்கு போயிட்டு அதுக்கு பிறகு இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா அவர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினவே தானே. என்ன பேச்சுவார்த்தை நடத்தினவேன்றது சம்பந்தமாக இன்றைக்கு பத்திரிகையில வந்து ஒரு தலைப்புச் செய்தி வந்திருக்குன்னு சொன்னா, அரசியல் தீர்வு சம்பந்தமாக புது டில்லி வந்து அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும் என்று சொல்லி இவியல் கோரிக்கை வச்சவையாம். ஏன் அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லி இப்போ இந்தியாவில் போய் கோரிக்கை வச்சிருக்கணும்? இவையில் வந்து ஏற்கனவே அனுரகுமார திசாநாயக்கோட பேச்சுவார்த்தை நடத்தினவையா? ஏன் ஒரு தீர்வு சம்பந்தமாக ஜனாதிபதியோட கதைக்கிறத விட்டுட்டு எதுக்கு போய் டெல்லி அழுத்தணும்னு சொல்லி முதல் நாளே ஆரம்பிக்கணும்னு சொன்னா அது சரியான பம்மாத்து. அப்படி ஒரு அழுத்தம் இவியல் சொல்லியிருக்கவே மாட்டினோம். அப்படியான ஒரு கோரிக்கை வந்து இந்திய தூதுவரை பார்த்து கேட்டிருக்கவே மாட்டினோம். இந்திய தூதுவர் ஏதாவது சொல்லியிருப்பார், அதை கேட்டு கை கட்டி கொண்டு பேசாம வந்திருப்பினோம். ஆனா இங்க வந்து தமிழ் மக்களுக்கு சொல்றது, நாங்கள் அரசியல் தீர்வு சம்பந்தமாக புதுடெல்லி அழுத்தணும் என்று சொல்லி நாங்கள் சொல்லிக்கிறோம் என்று சொல்லி. அன்பான மக்களே, மறுக்க முடியாத கசப்பான உண்மை என்று சொல்றேன், இந்தியா எந்த காலத்திலையும் இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்கவே கொடுக்காது. இலங்கை விஷயத்துல இந்தியா தலையிடவும் மாட்டுது. இந்தியா மட்டுமில்லை, வேற எந்த நாடுகளும் வந்து தலையிட போறதே இல்லை. அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, அதை பார்த்துட்டு இருப்பாங்க. இலங்கைக்கு கேட்டால் சொல்லுவாங்க, அது இறைமை உள்ள ஒரு நாடு, நீங்க இலங்கைக்குள்ளேயே பேசி ஒரு தீர்வுக்கு வாங்கலன்னு சொல்லி கடைசியா சொல்லுவாங்க. இதுதான் நடக்க போகுது. நீங்கள் என்னதான் இந்தியா அழுத்தம் கொடுக்கும் அல்ல வேறு நாடுகள் அழுத்தம் கொடுக்கும் சொல்லி நாங்கள் எதிர்பார்த்தாலும் அவங்க கடைசியாக சொல்கிற வசனம், இலங்கை வந்து இறைமை உள்ள ஒரு நாடு, நீங்கள் உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி. இப்போ தமிழரசு கட்சியில் இருக்கிற ஆட்கள் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவோட எத்தனை தரம் பேச்சுவார்த்தைக்கு போனவே, எத்தனை தரம் பேசினவே, எத்தனை சுற்று பேச்சுவார்த்தை நடத்தினவே. இவர் நிறைய தரம் பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாமே வந்து தோல்வியில முடிஞ்சு இவர் சொல்வழி கேட்கிறார் இல்லை, நாங்கள் கேட்ட எதையுமே தாரார் இல்லை என்று சொல்லி இருந்தா அதுக்கு பிறகு போயிட்டு இந்தியாவில் முறைப்பாடு செய்யலாம். உதாரணத்துக்கு சொல்லுவோம், போய் பக்கத்து நாட்டில் முறைப்பாடு செய்து அவையில் அழுத்தம் கொடுத்து தீர்வெடுக்கலாம்னு சொல்லி. நீங்கள்லாம் பேச்சுவார்த்தையே நடத்தவே இல்லையே, ஒரு காலமே ஜனாதிபதியோடவே கதைக்கவே இல்லையே, தீர்வு திட்டம் தீர்வு திட்டம் என்று சொல்றீங்களே தவிர அது சம்பந்தமாக நீங்கள் அங்கே போயிட்டு வாயே திறக்கலையே. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க அன்பான மக்களே. இப்போ உங்களோட ஒரு பிரச்சனை, ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அதை உங்களோட கதைச்சு தீர்க்கிறத விட்டுட்டு மூன்றாம் நபருக்கு போய் சொல்லிக்கொண்டு திரிஞ்சா உங்களுக்கு கோபம் வருமோ வராதோ? நீங்க என்ன நினைப்பீங்கன்னு சொன்னா, இது ஒரு சின்ன பிரச்சனை, இதை நீங்க என்னோட கதைச்சு தீர்க்கிறத விட்டுட்டு எதுக்கு போய் அங்க சொன்னி, அவர் என்ன பெரிய ஆளா என்று கேட்பீங்களா இல்லையா? அதே மாதிரி தான் இலங்கை வந்து ஒரு இறைமை உள்ள நாடு, இலங்கைக்கு ஒரு ஜனாதிபதி இருக்கிறார், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதி இருக்கிறார். அவரோட கதைச்சு தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை வந்து இன்னும் ஒரு நாட்டில் போயிட்டு முறைப்பாடு செய்தா அது நடக்கிற காரியம் இல்லை. இலங்கை ஒரு இறைமை உள்ள நாடு, இலங்கைக்கு ஒரு ஜனாதிபதி இருக்கிறார்ன்றதை இவியல் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், ஏற்றுக்கொள்ளாமல் போய் அங்கே முறைப்பாடு செய்தாலும் இந்தியா கடைசியா என்ன சொல்லும் என்று சொன்னா, இலங்கை ஒரு இறைமை உள்ள நாடு, உங்களோட பிரச்சனையை நீங்கள் அங்கேயே பேசி தீர்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி. இப்ப தமிழ் மக்களுக்கு என்ன பேக்காட்டினம் என்று சொன்னா, நாங்கள் இந்தியாவோட கதைச்சிட்டோம், எல்லாம் பிரச்சனை எல்லாம் தீர்க்கப்பட போது இந்தியா வந்து அழுத்தம் கொடுக்கும்னு சொல்லி. இந்தியா கடைசி வரைக்கும் அழுத்தம் கொடுக்காது, அழுத்தம் கொடுக்கவே கொடுக்காது. அடுத்த மாசம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இந்தியாவுக்கு போறார் சிறப்பு விருந்தினராக. அங்க வந்து இந்தியா அவரை செங்கம்பளம் போட்டு வரவேற்கும். இதுதான் நடக்க போகுது. இந்தியா அங்க அழுத்தம் கொடுக்கும்? கொடுக்காது. இந்தியாவுக்கு வந்து வேற வேலை இருக்குது, மற்ற மற்ற நாடுகளுக்கு வேற வேலை இருக்குது. எனவே வந்து தமிழரசு கட்சியில் இருக்கிறார்கள் வந்து மக்களை வந்து ஏமாத்தி கொண்டிருக்கிறத விட்டுட்டு நீங்கள் மக்களுக்கான அபிவிருத்தி பணிகளை வந்து செய்யலாம். ஏன் இலங்கை விஷயத்துல வந்து இந்தியாவோ அல்லது ஏனைய நாடுகளோ வந்து தலையிடாதுன்னு சொல்லி நான் சொல்றேன்னு சொன்னா, ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு சொன்னா அந்த சம்பவத்துக்கான அறிகுறி தென்படும். இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது எதிர்காலத்தில் என்று சொல்லி அதுக்கான அறிகுறி தென்படும், ஏதாவது ஒரு சமிக்கை ஒன்று தென்படும். ஆனா இந்தியாவோ அல்லது ஏனைய நாடுகளோ இலங்கை விஷயத்துல வந்து தலையிடுறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை, எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. இது எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா பார்க்க அப்படியே தெரியுது. அப்படி இருக்கும்போது இவையில வந்து தமிழ் மக்களை வந்து தொடர்ந்து ஏமாத்தி கொண்டு இந்தியா வந்து தலையிடும், நாங்கள் இந்தியாட்ட வந்து கோரிக்கை வச்சுக்கிறோம்னு சொல்றது எல்லாமே வந்து துரோகத்தனம், துரோகத்தனம். இதை விட்டுட்டு என்ன செய்யணும்னு சொன்னா, இப்படி ஒரு அறிக்கையை விட்டுட்டு இப்படி ஒரு பத்திரிகையில தலைப்புச் செய்தியை போட்டுட்டு அடுத்து வரும் ஒரு மாசம் 2 மாசத்துக்கு பேசாம இருக்க போயினோம், எதுவுமே செய்யாம பேசாம இருக்க போயினோம். தங்களோட தொகுதிக்கும் போக போறது இல்லை, தங்களுடைய மக்களையும் போய் சந்திக்க போறது இல்லை, மக்களுக்கான நலத்திட்டங்கள் எதுவுமே செய்ய போறதே இல்லை. இவையில் வந்து இந்த மாதிரி மக்களை ஏமாத்துறத விட்டுட்டு மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான திட்டங்களை செய்யணும். இனியாவது ஏதாவது திட்டங்களை செய்யணும். ஆனா அப்படி எதுவுமே திட்டம் செய்யாமல் சும்மா போய் இந்திய தூதரை சந்திச்சு போட்டு பத்திரிகைகளை தலைப்புச் செய்தியை போட்டுட்டு இனி பேசாம இருக்க போயினோம். துரோகங்கள் தொடர போகுது, இதுதான் நடக்க போகுது.
எனவே நாட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு சொன்னா, அரசியல் பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணணும்னு சொன்னா, அது இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவோட தான் கதைக்கணும். அவர் வந்து அரசியல் அமைப்பை மாத்தி எல்லா மக்களுக்கும் தீர்வு வழங்குறோம்னு சொல்லியிருக்காரு தானே. எனவே எப்படி அரசியல் அமைப்பை மாற்ற போறார், அதில் என்னென்ன விஷயங்களை வந்து சேர்த்துக் கொள்ள போறார், என்னென்ன விஷயங்கள் அதில் உள்ளடக்கப்படணும்னு சொல்லி அவரோட தான் கதைக்கணும், அவரோட தான் பேச்சுவார்த்தை நடத்தணும். அதுக்கு வந்து இவர்கள் தயாராக இருக்கணும். முதல்ல இவர்களுக்கே ஒரு தெளிவு இருக்கோ தெரியாது, என்னென்ன கோரிக்கைகள் வைக்கணும், தமிழ் மக்கள் சார்பாக என்ன கோரிக்கை வைக்கணும்னு சொல்லி இவைக்கே ஒரு தெளிவு இருக்கோ தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகளுடைய கருத்துக்களும் கேட்கப்படும். இவை ஒரு கதையை சொல்ல, அவை ஒரு கதையை சொல்ல, மாத்தி மாத்தி குழப்புவினமே தவிர சரியான ஒரு தீர்வை போய் அங்க சொல்ல போறது இல்லை. அனுரகுமார திசாநாயக்கா கூப்பிட்டு உங்களுக்கு என்ன விதமான தீர்வை எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னா ஆளுக்கு ஒரு கதையை கதைச்சு குழப்பி அடிப்பினம். இப்ப வந்து இவர்கள் மக்களுக்கு வந்து சொல்லணும், நாங்கள் இன்ன கோரிக்கையை தான் முன்வைக்க போறோம், பேச்சுவார்த்தை என்று வரும்போது நாங்கள் இதைத்தான் கதைக்க போறோம்னு சொல்லி வெளிப்படையா சொல்லட்டும் பார்ப்போம். வெளிப்படையா சொல்லுவீனமா? சொல்லுவீனமா? உங்களுக்கே தெரியுமா மக்கள், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற மக்களாகிய உங்களுக்கு தெரியுமா இலங்கை தமிழரசு கட்சி உங்கள் சார்பாக என்ன கோரிக்கையை போய் அங்கே வெப்பினம் என்று சொல்லி? தெரியாது. அது ஒரு மர்மம். ஏன்னு சொன்னா ஆளுக்கு ஒரு கதையை போய் கதைப்பினம், கடைசியா குழப்பி அடிப்பினம். இந்த லட்சணத்துக்குள்ள டெல்லியில சொல்லிட்டோம், அமெரிக்கால சொல்லிட்டோம், பிரித்தானியால போய் சொல்லிட்டோம் என்று சொல்லி கதை விடுவினம். எனவே அன்பான மக்களை தயவு செய்து விழிச்சு கொள்ளுங்கோ. இனியும் உங்களுடைய தலையில வந்து மிளகாய் அரைக்க விடாதேங்கோ. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்றைய கேலி சித்திரத்துல வந்து இலங்கையினுடைய படம் இருக்குது. இந்த இலங்கையினுடைய படத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பெரும்பான்மையான பகுதி வந்து இலங்கையின் தேசிய கொடி இருக்குதானே, அதால வரையப்பட்டிருக்குது, அந்த கலர் வந்து அடிக்கப்பட்டிருக்குது. வடபகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா இராணுவத்தினுடைய அந்த சீருடை இருக்குதானே, கேமோஃபிளாக், அந்த கலர் வந்து அடிக்கப்பட்டிருக்குது. அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா இலங்கையினுடைய மற்ற பகுதிகள் வந்து தேசிய கொடியாலையும் வடபகுதி வந்து இராணுவத்தாலையும் வந்து மூடப்பட்டிருக்கு என்று சொல்லி இருக்கு. இப்ப வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு பெயிண்ட் வாளி எடுத்துக்கொண்டு போயிட்டு வடபகுதிக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறார். அந்த வடபகுதியில் இருக்கிற அந்த இராணுவத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அகற்றி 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 அந்த பெயிண்டை வந்து மறைச்சு அதை வந்து ஒரு தேசிய கொடியின் கலருக்கு கொண்டு வரார். அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா வடபகுதியில் இருக்கக்கூடிய இராணுவத்தை வந்து அகற்றி அந்த இராணுவ மயமாக்கலை முற்றுமுழுதாக அகற்றி இலங்கையை வந்து ஒரு தேசிய கொடிக்குள்ள கொண்டு வரார் என்ற ஒரு அர்த்தத்துல வந்து அவர் செய்கிறார். அதை பார்த்துட்டு தூரத்துல ரெண்டு ஒரு ஆள் வந்து கையை காட்டி இவருக்கு என்ன தைரியம் வந்து நாட்டை வந்து ஒன்றிணைக்கிறதுக்கு என்று சொல்லி கேட்கிறார். அப்படி அந்த கையை காட்டி கேட்கிறவர் கோவமா கேட்கிறவர்கிட்ட கழுத்துல வந்து ஒரு சிவப்பு கலர் துண்டு ஒன்று தொங்குது. எனவே அவர் யாராக இருக்க முடியும் என்று சொல்லி நீங்களே கெஸ் பண்ண முடியும். எனவே சுருக்கமாக சொல்ல போனா வடக்கு கிழக்கு பகுதிகளில் இராணுவ முகாம்கள் அகற்றப்படுறது, இராணுவ மயமாக்கல் அகற்றப்படுறது, அந்த கலர் வந்து மாற்றப்படுறது அங்கே கொஞ்சம் பேருக்கு பிடிக்கல, தென்னிலங்கையில் கொஞ்சம் பேருக்கு பிடிக்கல. எனவே அதற்கு எதிராக இவருக்கு என்ன தைரியம் இருந்தால் இப்படி நாட்டை வந்து ஒன்றிணைப்பார் என்று சொல்லி அவைகள் பேசினம் என்ற விஷயத்தை வந்து அழகாக வெளிப்படுத்துது இந்த கேலி சித்திரம். எனவே இதை பார்க்க உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.